ஐயய்ய, நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கணமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே அப்படின்னு சொல்வதை போல இது கந்தர் அலங்காரம் என்ற நூலிலே அருணகிரிநாதர் பாடிய பதிகம். அதனால எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கலாம், வழிபடலாம், புகழை பாடலாம், புகழை பாடிட்டு ஆடலாம்.
முருகனே உங்களுக்கு புருஷனா நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆ சரி,
ஆனா அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் கூடாது.
ஏன் முடியாது?
ஏற்கனவே உள்ளானாலும் புருஷன், ஆனா அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் கணவன், புள்ளானாலும் புருஷன். ஏன் ரெண்டாம் தரமா யாருமே கல்யாணம் பண்ணிக்கலையா?
யாராச்சும் பண்ணிக்கிடுங்க, நான் பண்ணிக்க முடியாதுங்க.
அப்படி இல்லைம்மா, நல்ல வாழ்க்கை அதை அமைச்சுக்கணும்ல.
சிவனுக்கு ரெண்டு மனைவி, உங்க அப்பா பிரம்மனுக்கு மூணு மனைவியா, காயத்ரி சாவித்திரி சரஸ்வதி மூணு பொண்டாட்டியா. உங்க பாட்டு மகாவிஷ்ணுக்கு எல்லாம் டீ குடிச்சிட்டாங்க, இனிமேல் நான் பேச மாட்டேன் பாருங்க.
இந்த வெண்காலில் வந்து எப்படி தனியாளாகி சிந்தைமை புணம் காத்து இந்த சுடுகுடி வாழ்ந்தல் என்றோ இந்த சொல்படி கேட்டு கலகமா மலைக்கே வந்தால் சுந்தர மாதே நித்திய சுகத்தில் தண்ணீர் கல்லாகுமே. சுந்தர மாதே நித்திய சுகத்தில் தண்ணீர் கல்லாகுமே. சுந்தர மாதே நித்திய சுகத்தில் தண்ணீர் கல்லாகுமே. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, அல்லாதே சும்மா.
சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா.
அல்லும் பகலும் இந்த அவசையை விடுத்து,
சொல்லும் என் வார்த்தை அல்லும் பகலும் இந்த அவத்தை நீ விடுத்து.
அல்லும் பகலும் இந்த அவசையை விடுத்து அவனை ஒரு உள்ளூர் தோழர் இருப்பாய் செவி மடுத்து. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, அல்லாதே சும்மா. சொல்லும் வார்த்தை கேளம்மா.
புளியது பசுவின் தோலை, புளியது பசுவின் தோலை போட்டுமுள் தெரிவதை போல் பலி பெரும் தவ வேடத்தை வஞ்சனையாக கொண்டு பலி பெரும் பிச்சையாண்டி லலிதரும் கீதங்கள் பேசி நன்மொழியாக கொண்டு பலி பெரும் பச்சையாண்டி பாலனை மனம் செய்வேனோ செய்வேனோ. கைவரிசை செல்லாது போ கண்டு வந்தாலும் கைவரிசை செல்லாது
கைவரிசை செல்லாது போ, கற்று வந்தாலும் கைவரிசை செல்லாது போ.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோல் சொற்கள் புகழோ நாரதரே, பூமியில் கோல் சொற்கள் புகழோ நாரதரே, கைவாரிசை செல்லாது போம், கற்று வந்தாலும் கைவாரிசை செல்லாது போ.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சீனமே, உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சீனமே, மனக்கவலை கொள்ளாதே மாநிலத்தில் இயல்புதானே, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
அதே சும்மா
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
முனியே முனியே
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இனி குணத்தில் நிற்காது எங்கேனும் போய் ஓடும், இனி குணத்தில் நிற்காது எங்கேனும் போய் ஓடும், கைவாரிசை செல்லாது போ, கற்று வந்தாலும் கைவாரிசை செல்லாது போ.
வரிசை செல்லாது செல்லாது போ,
வேறொருவரும் இல்லை மேவின் உனை சேர்க்க, வேறொருவரும் இல்லை மேவின் உனை சேர்க்க, ஆறுமுகனே சொந்த ஆசை மனடக்கம்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
தள்ளாதே சும்மா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில முறையோ, முறையாவே
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில முறையோ, ஓட்டமை சொல்ல வந்தேன் உமக்கண்ண கரையோ,
கோட்டவன் சொல்ல வந்தேன் உனக்கு என்ன அக்கறையோ,
கைவாரிசை செல்லாது போ, கற்று வந்தாலும் கைவாரிசை செல்லாது போ.
செல்லாது போ.
உடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
தேனிசி மடி உன்னை காட்டி மனம் பிடித்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
வெட்டு நரத முனிகி, வெட்டு நரத முனிகி என்ற திரைக்குண இடத்திலே பேச வந்தீர் என்று வெட்டு நரத முனிகி உருட்டு புரட்டு கொண்டு மிரட்டுகிற அடிக்கடி,
ஆ ஆ
உருட்டு புரட்டு கொண்டு மிரட்டுகிறது அடிக்கடி, துரட்டு கபாலடிக்கும் புரட்டு தான் இந்த நாங்கள்.
துரட்டுங்க மாஞ்சடிக்கும் முரட்டு ஜாதியா நாங்கள் வெற்றி வேணும் முருகனு கொஞ்சம் வேணும் சும்மா பச்சை பாட்டு பாட வேண்டாம் எதுக்கு நாதாத முனியே
முனியே
அறிவில்லா மடச்சிறுமி,
முறைக்காதீங்க.
அறிவில்லா மடச்சிறுமி
அறிவில்லா மடச்சிறுமி அடிக்கடி உரைப்பதை தடுத்திவள் மறுக்கிறாள். அடிக்கடி உரைப்பதை தடுத்திவள் மறுக்கிறாள். அறிவில்லா மடச்சிறுமி நெறியுடன் நான் சொல்லும் நீதிதனை எல்லாமல்
சொல்லும் நெறிதனை எண்ணாமல்
நேருக்கு மாறாய் பேசி பிதற்றுகின்றாய் ஏசி, நேருக்கு மாறாய் பேசி பிதற்றுகின்றாய் ஏசி. இது தகுமா நியாய வழியாக, இது தகுமா நியாய?
இது மதியாகுமா? இது தகுமா நாய மதியாகுமா?
ஏன் உனக்கு ஞானம் இல்லை? ஏன் உனக்கு ஞானம் இல்லை?
ஞானம் இல்லையா?
ஏன் உனக்கு ஞானம் இல்லை? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாய். அதனால் ஒரு சிறுமைய முடியாது. இன்று காலை சூரிய உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடத்திய பெய்து சத்தியா சத்தியா.
என்ன கட்டையா கொண்டீங்க?
ஏங்க கேளுங்க, அப்புறமா சீன் நடிக்க சொல்லுங்க. எனக்கு கேட்க ஏன் ஞானம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஞானம் வரணும்னா யார வணங்கணும், யார அடிப்படையாக இருக்காரே ஒருத்தர், ஞானத்துக்குன்னு ஒருத்தர் இருக்கார், அவரு யார்? அவரை முதல்ல பிடிச்சாதான் மேல இடத்த பிடிக்க முடியும் இல்லையா? அதனால ஞானம் வேணும்னா முதல்ல வித்தா இருக்கிறவர் யார், அப்புறம் கொழுந்தா இருக்கவர் யார், அப்புறம் மரமா இருக்கவர் யார், அப்புறம் பூவாக வர்றவர் யார், அப்புறம் கா வந்து பிஞ்சு காய் கனி இப்படியெல்லாம் வரக்கூடியது யாரை வணங்கினால் இது அனைத்து கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னொரு முறை இந்த நாரதரை நான் சந்திச்சேன்னா இறுக்கி பிடிச்சுக்குவேன், விட மாட்டேன். வருகிறேன்.